வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, விருதாச்சலத்துக்கு வந்து fogger installation உக்கு போயிருந்தோம். ஓகேங்களா? இவர் வந்து நம்ம ஃபார்மை நேரில் வந்து பார்த்து அதுக்கான சஜஷன், அதாவது ஒரு நாளைக்கு ஒரு பத்து கிலோ எடுக்கிற மாதிரி அதுக்கு எந்த மாதிரி ஷெட்டு போடணும், அந்த ஷெட்டோட மாடல் எப்படி போடணும், அதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணணுன்ட்டு வந்து கேட்டிருந்தாரு. நம்ம எல்லாமே ப்ராப்பராக சொல்லி அனுப்பிச்சிருந்தோம். சொல்லி அனுப்பிச்சு ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே ஷெட்டு போட்டு முடிச்சிட்டாரு. அதாவது அதுக்கு ஷெட்டுக்கான ஹைட்டு மெயின், நம்ம டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறது ஹைட்டு தான் முக்கியம். ஓகேங்களா? அதனால் ஒரு பதினஞ்சு அடி போட சொல்லியிருந்தோம். அதேமாரியே போட்டார். ஒரு ஆறு எக்ஸாஸ்டர் ஃபேன், அதாவது ஒரு சைடுக்கு ரெண்டுன்ற மாதிரி ஆறு எக்ஸாஸ்டர் ஃபேன் போட சொல்லியிருந்தோம். அதுவுமே ப்ராப்பராக டூ வே ஃபேன் போட்டிருக்காரு. மெயின் பார்த்தீங்கன்னா அதுக்கு கொட்டா கட்டுறது யூஸ் பண்ணதுக்கான கழி எல்லாமே வந்து பாதிக்கு பாதி முழங்கல் கழி, மீதி வந்து இந்த தைலங்கழி, அந்த ரெண்டு கழி தான் வச்சு யூஸ் பண்ணியிருக்காரு. நல்லா ஓரளவுக்கு எங்கெங்கே எந்தெந்த பொருள் காஸ்ட்டு கம்மியாக கிடைக்குன்னு தேடி தேடி பார்த்து யூஸ் பண்ணி போட்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன்றைக்குள்ளே போட்டார். எக்ஸ்ட்ரா நான் கேட்கல. இவர் நம்மக்கிட்ட வந்து கேட்க பார்த்து எப்படி கேட்டார்னா, ஒரு மாதம் ஒரு முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் அந்த காளான் பண்ணையிலேருந்து எடுக்கலாமா, அதுக்கு என்ன பண்ணணும், அந்த ஒரு சஜஷன் தான் வந்து கேட்டார். நம்ம வந்து சொன்ன அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஷெட்டு போட பார்த்து அதில் வந்துடும் உங்களுக்கு. நம்ம ஆயிரத்தி இரநூறுபா கெப்பாசிட்டின்னா ஒரு நாள் பத்து கிலோ ஆவரேஜாக வச்சுக்க வேண்டியதான். அது ஏறும் இறங்கும், ஆனால் அந்த ஒரு நாளைக்கு பத்து கிலோன்றது வச்சுக்க வேண்டியதான். ஓகேங்களா? மாதம் முப்பதாயிரம்ன்றது தாராளமாக எடுக்கலாம். fogger installation ப்ராப்பராக முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ fogger ஆன் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு ஃபாக் வருதுன்ட்டு. ஓகே, இதில் வந்து ஒரு நாற்பத்தாறு fogger போட்டிருக்கு. அதாவது இந்த எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இதில் வந்து பாதிக்கு பாதி வந்து பெட்டு போடுற இடமோ, அதாவது பாதிக்கு பாதியில் ஒரு கால்வாசி பெட்டு போடுற இடம் ஒதுக்கியாச்சு. மீதி இந்த நாற்பத்தாறு fogger எல்லாமே வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? நல்ல ஒரு ஃபாக் வருது தெரியும்னு நினைக்கிறேன். நாற்பத்தாறு ஃபாகுன்ற பார்த்து நம்ம வந்து ஒன் ஹெச்பி மோட்டர் தான் போட்டாகணும். அதுக்கே வந்து ப்ரெஷர் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் ஒன் ஹெச்பி மோட்டர் தவிர ஆஃப் ஹெச்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர் எடுக்காது அந்த நாற்பத்தாறு ஃபாகருக்கு. இதுவே ஓரளவுக்கு மேக்ஸிமம் கவர் ஆகிடும். நம்ம ஏன் மிஸ்ட்டு போடாத ஃபாக் போடுறோம்? நான் வந்து இந்த சேனலில் இருக்கிற ஹைலைட்டான வீடியோ எதுன்னு கேட்டால் அந்த மிஸ்ட் வீடியோ தான். மிஸ்ட்டில் ஒரு சில பிரச்சனை இருக்குது, அதனால தான் அதை நானுமே போடாத இருக்கிறேன். ஃபாக் போ fogger போடுறதுக்கான காரணமும் நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ அதில் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ ஓரளவுக்கு எல்லாத்துலேயுமே ஃபாக் வருது. இன்ஸ்டாலேஷன் முடிஞ்சிச்சு. இப்போ ஷெட்டோட வந்து அவுட் சைட் பார்ப்போம். ஷெட்டு நல்லா ப்ராப்பராக வந்து கீற்று போட்டு அதுக்கு மேலே வந்து இந்த பேனல் ஷீட் போட்டிருக்காரு. ஏன்னா கீத்தோட லைஃப் வரும். இதுன்னா மேக்ஸிமம் இந்த ஷீட்டுக்கே வந்து ஒரு பத்து வருஷம் வாரண்டி தராங்க. இது எனக்குமே நான் போயிட்டு அந்த கெடிலத்தில் ஒரு ஃபார்ம் விசிட் பண்ண பார்த்துமே கை வச்சு பார்த்தேன். நல்லா வெயிலில் போய் கை வச்சு பார்க்க பார்த்தேன், எனக்கு ஹீட் அந்த அளவுக்கு அப்சர்வ் ஆகலை. ஏன்னா இந்த ஷீட்டு போடுறது ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச பெனிஃபிட் தான். ஓகேங்களா? நம்ம ஒரு மூணு வருஷமாச்சும் அந்த கீத்து குறைஞ்சபட்சம் மூணு வருஷமாச்சும் வரும். நீங்கள் அப்படியே விட பார்த்து உங்களுக்கு ஒரு வருஷம் வர்றதே பெரிய விஷயம். அதேமாதிரி சுற்றி வந்து ஷேர் நெட் கட்டியிருக்காரு.
இடமுமே ஓரளவுக்கு டெம்பரேச்சர் நல்லாவே கண்ட்ரோல் ஆகுது. ஏன்னா சுற்றி வந்து மரம், எதிர்க்க ஒரு மாமரம், நல்லாவே நிழலும் இருக்குது ஷெட்டுக்கு. டெம்பரேச்சர் நல்லா க கண்ட்ரோல் ஆகுது. அது இல்லாமல் நம்ம சொன்ன மாதிரி ஹைட்டாக போட்டதுனால இன்னுமே டெம்பரேச்சரு எவ்வளோ அதிகமாக வெளியில் அதிகமாக இருந்தாலும் அதை விட ஒரு மூணு டிகிரி நாலு டிகிரி உள்ளே கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஷெட்டு போடுறீங்கன்னா ஒன்ஸ் போட பார்த்தே வந்து ஹைட்டாக போட்டுருங்க. மினிமம் ஒரு பதினஞ்சு அடியாச்சும் போட்டுருங்க. அப்படின்னா தான் நீங்கள் வந்து சம்மர் டைம்லேயும் உங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் ஓரளவுக்கு ஒரு முப்பத்தி எட்டு டிகிரி போனாலுமே உங்களுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு டிகிரி, அதாவது அஞ்சு டிகிரி கண்டிப்பாக வந்து வெளியிலோட உள்ளே வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். அதே போல் வந்து ஷெட்டு போட பார்த்தே இந்த பேனல் ஷீட் கையோட போட்டுருங்க. ஏன்னா செலவோட செலவாக முடிஞ்சிடும். கீத்து நாம் வந்து அப்பப்போ மாற்ற முடியாது. மாற்றினோன்னா எல்லா உள்ளே இருக்கிற எல்லா பெட்டையும் வெளியே எடுக்கணும். அது கண்டிப்பாக ஒரு மாதமாச்சும் டைம் எடுக்கும் மறுபடியும் நான் பெட்டு போட்டு ஏற்றுறதுக்கு, அந்த வேலை முடிஞ்சு மறுபடியும் ஸ்டெர்லைட் பண்ணிவிட்டு போட்டு ஏற்றுறதுக்கு. அதனால் ஒன்ஸ் இந்த பேனல் ஷீட்டை வாங்கி போட்டிங்கன்னா ஒரு மூணு வருஷம், எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு வருஷம் வரைக்குமே இதில் கை வைக்க வேண்டிய வேலை இல்லை, நல்லா ப்ராப்பராக இருக்கும். அதேமாதிரி பரன் போட்டுக்கிறதுமே கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது அடிக்கு ஹைட் போட்டிருந்தாரு. நல்ல ஒரு ஹைட்டில் இருந்துச்சு. இந்த ஹைட் போட்டால் தான் நமக்கு வந்து பேகு தொங்க விடுறது கரெக்டாக இருக்கும். கீழே வந்து ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணுறதுக்குமே மேலே வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோல் ஆகிறதுக்குமே கரெக்டாக இருக்கும். இந்த பேனல் ஷீட்டுமே ஷெட்டு போடுறப்ப போட்டால் தான் அது வந்து கரெக்டாக போட முடியும். அப்படி இல்லை அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் போடணுன்னா நீங்கள் வந்து மேலே மறுபடியும் பண்ண மேலே வந்து ஏறவே முடியாது. அந்த கீத்து மேலே காலை வச்சிங்கன்னா அது நொறுங்க ஆரம்பிச்சிடும், நொறுங்கி கீழே கொட்ட ஆரம்பிச்சிடும். இந்த இடம் தான் வந்து பெட்டு போடுறதுக்கான இடம் இருக்குது. சொன்ன மாதிரி எல்லாமே ப்ராப்பராக ஒரு செட்டப் அளவுக்கு க கரெக்டாக பண்ணி வச்சிட்டாரு. அதுவும் இல்லாமல் இது பண்ணதுக்கான டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் தான் எடுத்துக்கிட்டாரு. டக்கு டக்குன்னு எல்லா சோர்ஸிங்கும் பண்ணி ஓரளவுக்கு நாமும் இந்த இந்த இடத்துல இது கிடைக்கட்டு ஓரளவுக்கு சொல்லியிருந்தோம். மீதி சோர்ஸிங் அவரே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துக்கிட்டாரு. அதனால் மேக்ஸிமம் எந்த அளவுக்கு குறைச்சி போட முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி ஷெட்டோட இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுங்க. அப்போ தான் அது வந்து லாங் டைம் பண்ண முடியும். அதில் நின்று லாஸ் ஆனாலுமே திரும்ப பண்ணுறதுக்கு தோணும். ஷெட்டோட ஃபோட்டோ எல்லாத்தையுமே போட்டு விட்றேன். சப்போஸ் நீங்கள் ஏதாவது ஷெட்டு போகிற ஐடியாவில் இருந்தால் கண்டிப்பாக இதில் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா பார்த்து மெட்டீரியலை சோர்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கங்க. ஓகே.